உலகின் அசிங்கமான விலங்குக்கு Fish of the Year பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எந்த மீனுக்கு அந்த பட்டம் கொடுத்துருக்காங்க, எந்த நாடு அந்த பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க, ஏன் அந்த மீனுக்கு அந்த பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உலகின் அசிங்கமான விலங்கு அப்படின்னு பெயரிடப்பட்ட ஜெலட்டினஸ் ஃப்ளாப் ஃபிஷ்ஷுக்கு நியூசிலாந்தின் Fish of the Year அப்படின்ற புதிய பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மீன் நியூசிலாந்து அப்புறம் ஆஸ்திரேலியாவுடைய ஆழ்கடல் நீரில் வந்து பார்த்தீங்கன்னா வளருது. அங்குள்ள தீவிர அழுத்தம் தான் இந்த மீனுடைய தனித்துவமான உடலமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கு. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, மென்மையான இந்த மீனுக்கு முழு எலும்புக்கூடு, தசைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கூட வந்து ஒரு ரஃப்பாகவே இல்லாமல் ரொம்பவும் ஒரு சாஃப்டான ஒரு மெல்லிசான மீனாக இருக்குது. ஆனால் இது கடலோடைய ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளருது. அப்படி வளர்றதுனால தான் இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலங்கோலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மீனோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா gelatinous blobfish. இந்த மீனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தின் Fish of the Year அப்படின்ற புதிய பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.